கோவில்பட்டியில் நடைபெற்ற மண்டல ஹாக்கி லீக் போட்டி வெற்றி பெற்ற அணிகளுக்கு முன்னாள் திமுக மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் பரிசுகள் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நாடார் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் தமிழ்நாடு பள்ளிக்கிடையே மண்டல அளவிலான ஹாக்கி லீக் போட்டி நடைபெற்று வந்தது. இந்த போட்டியில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அணிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். இறுதிப் போட்டியில் திருநெல்வேலி விளையாட்டு விடுதி அணியும் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை எஸ்பிகே அணியும் மோதின. இந்த போட்டியில் திருநெல்வேலி விளையாட்டு விடுதி அணி 3-1 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் கலந்து கொண்டு வெற்றி கோப்பை மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு ஹாக்கி யூனிட் ஆஃப் தூத்துக்குடி செயலாளர் குருசித்திர சண்முக பாரதி தலைமை வகித்தார். முன்னாள் ஹாக்கி வீரர் அஸ்வின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். நாகலாபுரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உடற்கல்வி இயக்குனர் ஆல்வின் அதிசயராஜ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.
பவர் பூஸ்ட் போட்டுட்டு.
கோவில்பட்டி நாடார் மேல்நிலைப் பள்ளியினுடைய மரியாதைக்குரிய செயலாளர் வழக்கறிஞர் திரு ஜே ரத்னராஜா இந்த பரிசு இங்கே வருகை புரிந்து விட்டார்கள். அவர்களோடு இணைந்து ஹாக்கி வீரர்கள், பயிற்றுனர்கள் என்றது டாக்டர் எஸ் குருராஜ், கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி மாவட்ட கவுன்சிலர், இந்த இடத்துல சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து சிறப்பு செய்த
மாணவர்களை நல்ல முறையில் வழிநடத்தி செல்லும் கோச்சஸ், ஆசிரியர்கள் மற்றும் அனைவருக்கும்.
கொஞ்சம் ஒரு நிமிஷம் பின்னாடி, பின்னாடி, பின்னாடி வாங்க. பின்னாடி எல்லாரும் பின்னாடி வாங்க. அண்ணே, அண்ணே, தங்கராஜ் அண்ணே, கொஞ்சம் பின்னாடி வாங்க. அப்படியே நல்லா இருங்க. அப்படியே.
தங்கராஜ் அண்ணே, கொஞ்சம் கை உள்ள வருது.
தம்பி, இங்க பாரியா.
எல்லாரும் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மேல ஒரு ஆள் ஏறு. இந்த சைடு ரெண்டு பேர் வா.
சரி, அப்படியே எல்லாரும் இங்க பாருங்க. ரெடி?
திருநெல்வேலி மாவட்ட விளையாட்டு.
ஒரே நிமிஷம்.
Thank you.